இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு நாம் தியானிக்க போகிற தலைப்பு, ஞானிகளை வெட்கப்படுத்தும் தேவனின் திட்டம். வசனம் 1 கொரிந்தியர் 1:27. ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி தேவன் உலகத்தில் பைத்தியமானவைகளை தெரிந்து கொண்டார். பலமுள்ளவைகளை வெட்கப்படுத்தும்படி தேவன் உலகத்தில் பலவீனமானவைகளை தெரிந்து கொண்டார். பாருங்க, இந்த வசனம் தேவன் மனிதர்களின் பார்வைக்கு மாறாக செயல்படுகிறவர் என்பதை தெளிவாக உணர்த்துகிறது பாங்க. அதாவது உலகம் புறக்கணித்ததை தாழ்வாக எண்ணும் நபர்களை தேவன் பெருமைப்படுத்துகிறார் என்று விளக்கமாய் சொல்லுகிறது. அப்போ மனிதன் தன்னை உயர்வாக நினைத்தால் தேவன் தாழ்த்துவாராம். பாருங்க, தன்னை தாழ்த்தி கொள்வோர் மூலம் தேவன் தன் வல்லமையை காட்டுவாராம். அப்போ நம்ம பலவீனமாக தகுதி இல்லாதவர்களாக தோன்றினாலும் தேவன் நம்மை தேர்ந்தெடுக்க முடியும். நம்ம நினைக்கிறோம் இல்லையா, நம்ம யார் என்று முக்கியம் அல்ல பாருங்க, ஆனால் நமக்குள்ள வேலை செய்கிற தேவனின் வல்லமை தான் முக்கியமாக இருக்குது. அப்போ உலக ஞானிகள், வல்லவர்கள், மேன்மை உடையவர்கள் என்பவர்களை மதிக்கிறது எது? உலகம். ஆனால் தேவன் தாழ்மையாகவும் பலவீனமாகவும் தோன்றுகிறவர்களை தான் தேர்ந்தெடுக்கிறாராம். இந்த அதிகாரத்தில் 26ஆம் வசனம் பார்க்கலாம். எப்படி எனில், சகோதரரே, நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள். மாம்சத்தின்படி ஞானிகள் அநேகர் இல்லை, வல்லவர்கள் அநேகர் இல்லை, பிரபுக்கள் அநேகர் இல்லை. 27, ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி தேவன் உலகத்தில் பைத்தியமானவைகளை தெரிந்து கொண்டார். பலமுள்ளவைகளை வெட்கப்படுத்தும்படி தேவன் உலகத்தில் பலவீனமானவைகளை தெரிந்து கொண்டார். பவுல் சொல்கிறாரு, நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்க. மாம்சத்தின்படி நிறைய ஞானிகள் பார்த்தீங்கன்னா ரொம்ப இல்லை இல்லையா, வல்லவர்கள் ரொம்ப இல்லை, பிரபுக்கள் அவங்களும் ரொம்ப இருக்க மாட்டாங்க, சில பேர் தான் இருப்பாங்க. ஆனால் தேவனுடைய திட்டம் எப்படி இருக்குது பாருங்க, அவருடைய அழைப்பு எப்படி இருக்குன்னா, அந்த கொஞ்சம் பேரை கூட வெட்கப்படுத்தும்படி தேவன் உலகத்தில் மிச்சம் இருக்கிற அந்த பைத்தியமானவைகளை, அப்படின்னா ரொம்ப அறிவு இல்லாதவங்க, பலவீனம் உள்ளவர்கள், தன்னை பெருசாக எண்ணாதவர்கள் தெரிந்து கொள்கிறாராம் பாருங்க. அதுதான் பலமுள்ளவைகளை வெட்கப்படுத்தும்படி தேவன் உலகத்தில் பலவீனமானவைகளை, நாலேஜ் இல்லாதவங்க. ஆனால் தேவன் ஒரு மனிதன் மேலே அழைப்பு வைத்தானா அந்த மனிதன் அவர்கிட்ட என்ன எதிர்பார்க்குறான்னா அந்த தாழ்மை. அந்த தாழ்மையை தேவனுக்கு ரொம்ப பிடித்த ஒரு கேரக்டராக இதில் நம்ம பார்க்குறோம். அவர்களை தான் சூஸ் பண்ணி எடுக்கிறாரு பாருங்களேன். அதாவது இந்த இடத்துல பார்க்குறப்போ 26ஆம் வசனத்தில் ஞானிகள், வல்லவர்கள், பிரபுக்கள் அநேகர் இல்லை அவரோட அழைப்பில். ஏன்னா இவ்வளோ பெரிய ஆட்களுக்கு என்ன வந்துடும்னா பெருமை வந்துடும், கண்டிப்பாக வந்துடும். அவங்க ஏன்னா அவ்வளோ பெரிய போஸ்டில் இருப்பாங்க. அவங்க வந்து அவங்களுக்கு கீழே அநேக பேர் வேலை செய்வாங்க. ஆனால் அவங்களுக்கு கண்டிப்பாக என்னவா இருந்துருது, பெருமை வந்துடுது. ஆனால் தேவன் என்ன சொல்கிறார், அவர் பெருமைக்கு தூரமாக இருக்கிறவர் பாருங்க. ஆனால் தாழ்மை உள்ளவர்களை தேவன் ஒரு அழைப்பு வைத்திருக்கிறாரு, ஒரு திட்டம் வைத்திருக்கிறார் என்று தெளிவாக இந்த வசனம் சொல்லுகிறது. ஒரு நாட்களெல்லாம் முந்திலாம் நான் என்ன நினைப்பேன் தெரியுமா, நான் அப்படிலாம் பேசுவேனான்னு கூட நான் கனவுலே நினச்சி பார்க்கல. உண்மையாக நான் சொல்லப்போனால் எனக்கு நான் நினச்சி பார்ப்பேன், எனக்கு இந்த அளவுக்குலாம் நாலேஜே கிடையாது அப்படின்னு நினச்சி பார்ப்பேன் நான். இந்த அளவுக்கு திறமையாக பேச முடியுமா, திறமையானா இந்த அளவுக்கு தைரியமாக பேச முடியுமா இந்த அளவுக்கு அப்படின்றதெல்லாம் என்னால் யோசித்தே பார்க்க முடியல. ஆனால் பாருங்கள், தேவனுடைய திட்டம் எப்படியாக இருந்திருக்குதுன்னு. எப்படியோ போய் போய் தேவன் இந்த இடத்துல எனக்கு கொண்டு வந்து வைத்திருக்கிறாரு. உங்களுக்கு நான் இந்த தேவ வார்த்தை சொல்றதுக்கு முன்னாடி தேவன் என்னை உருவாக்குகிறார், என்னை ஆயத்தப்படுத்துகிறார், எனக்கு அநேக காரியங்களை கற்றுக் கொடுக்கிறார், எனக்கு அநேக காரியங்களை கற்றுக் கொடுக்கிறாரு. நான் நிறைய கற்றுக்கொள்கிறேன் பாருங்கள். தேவனிடத்தில் அவருடைய பிரசன்னத்தை உணர்கிறேன், ஒரு நேரத்தை கொடுக்கிறேன். அப்போ என்னை இந்த இடத்துக்கு அழைத்திருக்கிறாருன்னா தேவனுடைய பெரிதான திட்டம் பாருங்களேன். அப்போ இந்த வசனம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் ஆண்டவர்கிட்ட அப்பப்போ கேட்பேன், அப்பா என்ன நோக்கத்தோடு என்னை அழைத்தீங்க? நான் யோசித்தே பார்க்கல, நான் இந்த மாதிரிலாம் நான் பேசுவேன், தைரியமாக பேசுவேன், தேவனுடைய வார்த்தையை நான் பேசுவேன் நான் கனவுலே நினச்சி பார்த்தது கிடையாது. ஆனால் இந்த இடத்துல என்னை கொண்டு வந்து வச்சிருக்கிறாரு. அப்படியே காலங்கள் அப்படியாக என்னை கொண்டு வந்தது பாருங்களேன். ஏன்னா ஒரு டைமில் நான் கடவுள்கிட்ட ஒப்பு கொடுத்தேன், ஆண்டவர் ஒப்பு கொடுத்தேன் பாருங்கள் ஆண்டவர்கிட்ட, ஆண்டவரே உங்கள் சித்தத்தின்படி என்னை வழி நடத்துங்கப்பான்னு சொல்லி. ஆனால் இந்த இடத்துக்கு வர்றதுக்கு நான் இது ரொம்ப சுலபமான காரியமே இல்லை. நிறைய அர்ப்பணிப்புகள், விட்டு கொடுக்குற காரியங்கள், தாழ்மை உணர்வுகள், இதெல்லாம் தான் எனக்கு இதெல்லாம் வழிவகுத்து பாருங்க. அதனால் நான் ஆண்டவர்கிட்ட கேட்பேன், ஆண்டவரே இந்த தாழ்மை எப்பொழுதும் எனக்கு இருக்கணும் ஆண்டவரே, இன்னும் வேணும் ஆண்டவரே, பத்தாதுப்பா அந்த தாழ்மை உணர்வெல்லாம் பத்தாது ஆண்டவர், இன்னும் எனக்கு வேணும், இன்னும் என்னை உருவாக்குங்கன்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட ஒவ்வொரு நாளும் நான் கேட்டுக்கொண்டே இருக்கிறேன். 28வது வசனம் பாருங்களேன். உள்ளவைகளை அவமாக்கும்படி உலகத்தின் இழிவானவைகளையும் அற்பமாய் எண்ணப்பட்டவைகளையும் இல்லாதவைகளையும் தேவன் தெரிந்து கொண்டாராம். ரொம்ப அருமையான இதெல்லாம் வசனம் பாருங்க. அப்போ இழிவானவைகள் உங்களை அற்பமாக எண்ணுகிறார்களா, உங்களை வந்து மதிக்க மாட்டேங்கிறாங்களா, உங்களை வந்து ஒரு ஒரு அன்பாய் நடத்த மாட்டேங்கிறாங்களா? ஆனால் இதெல்லாம் நன்மைக்கு என்று அறிந்து கொள்ளுங்கள். ஏன்னா தேவன் உங்கள் மேலே அன்பாக இருக்கிறார், தேவன் உங்களை அழைக்கிறார், தேவன் உங்கள் மேலே ஒரு பற்றுதலாக இருக்கிறார், உங்கள் மேலே ஒரு பெரிய பெரிய திட்டம் அவர் வைத்திருக்கிறாரு. அப்போ இந்த வசனம் உங்களோட பேசுன்னு சொல்லி நான் விசுவாசிக்கிறேன். அதான் பாருங்க, தேவன் தாழ்மையாகவும் பலவீனமாகவும் தோன்றுகிறவர்களை தெரிந்தெடுக்கிறார். ஏன்னா அவர்களின் மூலம்தான் தேவன் தன்னுடைய மேன்மையும் ஆளுமையும் வெளிப்படுத்த விரும்புகிறாரா இருக்கிறார் பாருங்களேன். அப்போது இது எந்த மனிதனுக்கும் பெருமை கொள்ள இடமே இல்லை. அதுதான் இங்கே சொல்லுகிறது பாருங்க. அப்போ இந்த வசனம் உலக ஞானிக்கு எதிராக தேவனுடைய ஞானத்தை வெளிப்படுத்துகிறதா இருக்குது. அப்போ அவர் பலவீனர்கள் மீது தன் அடையாளத்தை பதிக்கிறார், வைக்கிறார் பாருங்க அந்த அடையாளத்தை. அப்போ உங்கள் மேலே உலகம் என்ன அடையாளம் வைத்திருக்குது அதெல்லாம் கேட்காதீங்க. தேவன் உங்கள் மேலே ஒரு அடையாளத்தை வைத்திருக்கிறார், அதை பெரிதாக உணர்ந்து கர்த்தருக்கு நன்றி செலுத்துங்க. அப்போ உலக மதிப்பீடுகளை விட தேவன் நம்மை எப்படி பார்க்கிறார் என்பதுதான் முக்கியம். அதுதான் உண்மையான ஒரு பெரிய சுதந்திரமே. ஜெபிப்போம். பரலோக கர்த்தாவே, உலகம் என்னை மதிக்கவில்லை என்றாலும் நீர் என்னை தேர்ந்தெடுத்ததற்காக ஸ்தோத்திர ராஜா. என் பலவீனங்களை உம் நோக்கத்திற்காக பயன்படுத்த விரும்புகிறேன் அப்பா. என்னை விட்டு கொடுக்கிறேன், அர்ப்பணிக்கிறேன் ஆண்டவரே. உம்முடைய ஞானம், நோக்கம், உபயோகத்திற்கு நான் அர்ப்பணிக்கிறேன் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.